Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் விடையாக அமையுமாறு வரக்கூடிய புதிர்கட்டம் புதிர்கள் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் 4 எழுத்து சொல். அது முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கக்கூடியது தான் ச அப்படிங்கிற எழுத்து. இதை வச்சு தான் இன்னைக்கு புதிர்கட்டம் அமைய போகுது. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு, அதாவது தடுமாறி விழுந்துராம போக வேண்டும் என்பதற்காக சொல்லப்படக்கூடிய ஒரு பாதை. இந்த பாதையில் நாம் தடுக்கி கீழே விழாமல் போகணும் அப்படிங்கிற மாதிரியாக அமையக்கூடிய ஒரு பாதை. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் விடைகளை காமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.